சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, படைத்த உன்னையும் உடலும் நமக்கு சாந்தம் கிடையாது. சேமித்த பணமும் பொருளுமே கூட நமக்கு சொந்தம் கிடையாது. செய்த தர்மமும் கருணையும் நிலைத்து நிற்கும் குழந்தையே, கடந்து போ, இல்லையென்றால் கடந்து கொள்ளாமல் போ. அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. நீ வலிமை என்பது உடலில் இருப்பது கிடையாது, வைரியத்திலும் வைராகியத்திலும் தான் இருக்கின்றது. ஏக்கங்கள் என்னுடைய மனதில் ஏராளம், ஏமாற்றங்கள் என் வாழ்க்கையில் தாராளம். சந்தோஷத்திற்கும் எனக்கும் ஒரு துளி கூட சம்பந்தமே கிடையாது. அம்மா சலிக்காமல் நான் இவையெல்லாம் எதிர்கொண்டிருக்கின்றேன் புன்னகையுடன். இதுவும் கடந்து போகும் என்று நம்பிக்கையில் கிடையாது. அனைத்தையும் ஒரு நாள் மாற்றி அமைப்பேன் என்று தன்னம்பிக்கையில் என்று என் பிள்ளை தன்னம்பிக்கையோடு இருப்பதை பார்த்து எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என் தங்கமே, நிச்சயமாக உனது வாழ்க்கை மாறும். நான் மாற்றி வடிவமைப்பேன், கவலை கொள்ள வேண்டாம். எப்பொழுது முடியும் என்று பல நாட்களாக கீழ்ப்பணியாக உள்ள பிரச்சனைகளை நான் உனக்கு முடித்து கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, கஷ்டங்கள் இல்லை என்று கவலை கொண்டு இருக்காதே. பின்னே உனக்கான ஒரு நேரம் இந்த கஷ்டங்களைத்தான் நான் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றி கொண்டிருக்கின்றேன். என்னவென்று தெரியுமா? உனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய முயற்சிகளை விரைவில் கொண்டு வா. உன்னுடைய அம்மா நான் உனக்கு துணையாக எப்பொழுதுமே இருப்பேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் வெற்றி கொள்வாய். யாருடைய உழைப்பையும் எப்பொழுதுமே இலவசமாக பெறக்கூடாது என்ற விதியை கடைபிடித்துக்கொள் குழந்தையே. ஆச்சர்களிடம் நீ எப்படி இருக்குமானாலும் பேசலாம் என்று கிடையாது குழந்தையே. நாம் கூறுவது உனக்கு கேட்கிறதா? உனக்கு எப்பொழுதும் எந்த ஒரு பொருளையும் இலவசமாக பெறக்கூடாது என்று நினைத்துக்கொள். மற்றவர்களிடம் வேலை வாங்கிக்கொள், ஆனால் அவர்களின் உயர்ப்பை எவ்வளவு என்பது அறிந்து கொண்டு அவர்களுக்கான பணத்தை அவரிடம் தந்துவிடு. என் தங்கமே, நீ அழைத்தால் நான் உடனே வருவேன். நீ கவலை கூடாது. உனக்கு கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் உன்னுடைய கண்களை பார், அது உனக்கு பதிலை தந்துவிடும். நீயும் அவளை கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விடுவாய். நான் இருக்க உனக்கு ஏன் பயம்? தைரியமாக உன் விளக்கை நோக்கி போய்கொண்டே இரு. பெண் தங்கமே, இவை என்றும் நம்பிக்கையோடு வழங்கி வருபவர்களை என்றுமே நான் கைவிட மாட்டேன். நானே முன்னின்று உன்னுடைய பிள்ளைகள் நான் அழைத்து செல்லுவேன். கேள் செல்லமே, எப்பொழுதும் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.